துப்பாக்கி கொடுத்த விஜயுடன் நடிகர் சிவகார்த்திகேயன் மோத தயாராகிவிட்ட நிலையில் விஜய் டிவியிலிருந்து வந்த kpyபாலா அதே விஜய் டிவியிலிருந்து வந்த பெரிய ஹீரோவாக மாறியுள்ள சிவகார்த்திகேயனுடன் முதல் படத்திலேயே மோதுவது ஹோலிவுட்டையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. கடந்த ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி விஜயின் கோட் திரைப்படம் வெளியானது. இந்த நிலையில் இந்த ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்துள்ள madharasi திரைப்படம் வெளியாகிறது. இந்த நிலையில் அந்த படத்துக்கு போட்டியாக kpyபாலா ஹீரோவாக அறிமுகமாகும் Ganthikannadi படமும் அதே செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாக போவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை படக்குழு வெளியிட்டுள்ளது. விஜய் டிவியின் கலக்கப்போவது யார் நிகழ்ச்சி மூலம் சிவகார்த்திகேயன் எப்படி கலக்கி ஹாலிவுட்டின் நாயகனாக மாறியுள்ளாரோ அதே போல விஜய் டிவியில் இருந்து வந்த கவினும் ஹீரோவாக அசத்தி வரும் நிலையில் அடுத்ததாக kpyபாலாவும் ஹீரோவாக Ganthikannadi படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறார். ரீல் ஹீரோவாக அவர் ஆவதற்கு முன்பாகவே இல்லாதவர்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்து ரியல் ஹீரோவாகவே வலம் வரும் நிலையில் இவரது முதல் படத்தை நிச்சயம் பார்த்து ரசிகர்கள் தங்கள் ஆதரவை தருவார்கள். வைபவ நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான ரணம் படத்தை இயக்கிய இயக்குனர் செரிப் இயக்கத்தில் kpyபாலா இயக்குனர் பாலாஜி சக்திவேல் நடிப்பில் வெளியாகியுள்ள Ganthikannadi திரைப்படம் வரும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாகும் என்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சுதந்திர தினத்தை முன்னிட்டு வெளியாகியிருக்கிறது. விஜயின் ஜனநாயகன் படத்துடன் சிவகார்த்திகேயனின் பராசக்தி பொங்கலுக்கு மோதப்போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் சிவகார்த்திகேயனின் madharasi படத்துடன் நேரடியாக kpyபாலா தனது Ganthikannadi படத்தை இறக்கி மோத காத்திருப்பது ஹாலிவுட் திரையுலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரிலீஸ் தேதியை தயாரிப்பாளர்கள் முடிவு செய்வதில்லை என்றும் ஓடிடி நிறுவனங்கள் தான் முடிவு செய்கின்றன என கூறி வரும் நிலையில் ரெட்ரோவுடன் டூரிஸ்ட் ஃபேமிலி மோதியது போல இந்த மோதல் ஏற்பட்டுள்ளது என்கின்றனர்.